உங்கள் மேரேஜ் லைஃப் பற்றி சொல்லுங்கள். நான் அப்போ இருந்தே கேட்டுட்ருக்கேன், நீங்கள் டிமிக்கி கொடுத்துட்டே இருக்கிறீங்க.
அது ஒன்றும் பெரிய இது இல்லைங்க ப்ரோ. எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் பெரிய பிரச்சனைன்னு எதுவுமே இல்லை. நான் எல்லாமே அவ இஷ்டப்படிதான் செஞ்சிருக்கேன். அவ என்ன கேட்டாலும் வாங்கியும் கொடுப்பேன், அவ என்ன முடிவு எடுத்தாலும் ஓகே சொல்லிடுவேன். ஆனா என்னன்னு தெரியல, திடீர்னு ஒரு நாள் வந்து உன்னை எனக்கு பிடிக்கல, நான் டைவர்ஸ் அப்ளை பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ அப்பா வீட்டுக்கு போயிட்டா. ஆஹ் எங்க சைடு எல்லாருமே கேட்டோம், ஏன் என்ன ரீசன் எல்லாம் கேட்டோம், எதுவுமே சொல்லல. அப்ப அவர் அப்பாவுமே போன் பண்ணி சொன்னாங்க, நான் அடிச்சு கூட பாத்துட்டேன்ப்பா, இப்படி ஒரு நல்ல லைஃப அவ ஸ்பாயில் பண்றது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரே பொண்ணுன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தேன், ஆனாலும் என்னை மீறிட்டு நான் அடிச்சுட்டேன், அப்படியுமே அவ காரணம் சொல்ல மாட்டேங்கிறா அப்படின்னு அவர் ரொம்ப வருத்தப்பட்டாரு. அப்புறம் வேற என்ன செய்ய, நான் விட்டேன் ப்ரோ.
ஐயா அப்படியா? அப்போ கடைசியில் என்னதான் ஆச்சு, என்ன முடிவு எடுத்தீங்க?
முடிவுன்னு என்ன ஒண்ணும் இல்லைங்க. இதோ நான் இங்க வந்துட்டேன், அங்க என்ன நடக்குன்னு எனக்கு எதுவும் தெரியல. அவ பிடிச்ச அவளுக்கு பிடிச்ச லைஃப் அவ வாழட்டும் அப்படின்னு விட்டுட்டு வந்துட்டேங்க. ஆமா ப்ரோ, நீங்க எப்ப மேரேஜ் பண்ண போறீங்க?
இல்லை பாஸ், மேரேஜ்லாம் பண்ணுற ஐடியா இல்லை, இப்படியே இருந்துடலான்னு முடிவு பண்ணிக்கிட்டேன்.
என்ன ப்ரோ ரொம்ப விரக்தியில பேசுற மாதிரி இருக்கு, இங்கே அடிபட்ட மாதிரி இருக்கேன், எதுவும் கதை உண்டா?
ஆமாம் பாஸ், நீங்கள் ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. சரி, நீங்கள் இவ்வளோ கேட்குறீங்க, நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்கோங்க.
சொல்லுங்க ப்ரோ, நான் கேக்குறேன்.
லைஃப்பில் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு எந்த எய்மும் எனக்கு கிடையாது ப்ரோ. நான் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு இருந்தேன், மனம் போன வாழ்வை வாழ்ந்தேன். இப்படி போயிட்டுருக்கும்போது எனக்கு வந்து இன்ஜினியரிங் சீட் கிடச்சிச்சு. சரி நான் போய் படிப்போம் அப்படின்னு ஜாலியாக தான் போய் சேர்ந்தேனே, எந்த எய்மும் எனக்கு கிடையாது. அங்கே ஸ்டடீஸ் அப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ காலேஜில் சீனியர்ஸாக இருந்துக்கிட்டு ஒரு தடவை என்னை கூப்பிட்டாங்க. நான் போய் என்ன சார் அப்படின்னு நான் கேட்டேன். டேய் சார்லாம் சொல்லக்கூடாதுடா, சீனியர்னே சொல்லுடா, அப்போ நாங்கள் ரேக்கிங் பண்ணுறோம்னு சொல்லிட்டு எங்களை பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்கடா. ஓகே சீனியர், நான் இனிமேல் இப்படியே கூப்பிட்றேன். டேய் உனக்கு எந்த ஊருடா? எனக்கு இந்த ஊர் தான் சீனியர். நான் பிறந்ததுலேருந்தே நாங்கள் இங்கே தான் இருக்கோம். ஓ அப்படியா, சரிடா. டெய்லி வரும்போது போகும்போது எங்களை கொஞ்சம் கவனிச்சுக்கணும், புரியுதா? உனக்கு ஏதாவது ஹெல்ப்னா எங்கள் தலையை கூட நாங்கள் தருவோம்டா.
ஓ, அப்போ தருதலையா? டேய் என்னடா சொன்ன, தருதலையா? ஆமாங்க சீனியர், நீங்கள் தானே சொன்னீங்க தலையை தருவோம் அப்படின்னு, அதை தான் நான் சேர்த்து தரு தலைன்னு சொன்னேன். டேய் இவன் ரொம்ப பேசுதான்டா. டேய் இங்கே வாடா, இந்த போது பாரு இந்த பொண்ணு, நீ போய் அந்த பொண்ணு பேர், அது எந்த குரூப், எங்கே இருக்கு எல்லாம் கேட்டு வர. நீ உன் புக்கெல்லாம் கொண்டா போ. ஹாய்.
என்ன என்ன ஹாய்?
ஆ I am மோகன்.
என்ன பேரை மாத்தணுமா?
ஆ இல்லை இல்லை, உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமேனு தான். உங்கள் பேர் என்ன?
ஆ, எனக்கு இன்னும் பேர் வைக்கல.
சீனியர், அவங்களுக்கு இன்னும் பேரே வைக்கலையா சீனியர், நான் கேட்டுட்டேன். டேய் யாராவது பேர் வைக்காமல் இருப்பாங்களாடா இவ்வளோ நாள்? அவ சொன்னால் நீ வந்து சொல்லிக்கிட்டு இருக்க. இங்கே பார், உனக்கு மூணு நாள் டைம் தரேன், ஒழுங்கு மரியாதை இப்போ பேரை கேட்டு வந்துரு. ஆ இந்த வந்துட்டுருக்கா, அவட்ட கேட்கணுமே. ஹலோ சிஸ்டர், கொஞ்சம் நில்லுங்களேன்.
டேய், உனக்கு நான் சிஸ்டராடா?
இல்லை சிஸ்டர், கோவிச்சுக்காதீங்க. உங்கள் பேரை சொன்னால் தானே உங்கள் பேரை சொல்லி கூப்பிட முடியும். அதான் கேட்டுக்கிட்டே இருக்க, நீங்கள் சொல்ல மாட்டேங்கிங்களே.
டேய், அதெல்லாம் சொல்ல முடியாது, போடா.
ஹலோ மேடம், கொஞ்சம் உங்கள் பேரை சொல்லிட்டு தான் போங்களேன். எத்தனை நாளாக நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
டேய், நான் என்ன மேடமாடா? இந்த பார், இதுக்கு மேல பின்னாடி நீ வந்துட்டு இருந்த என்ன நடக்கணும் தெரியாது சொல்லிட்டேன். ஒழுங்கா போயிரு.
சீனியர், நான் போய் அந்த பொண்ணுகிட்ட பேர் கேட்டேன், அவங்க பேரை சொல்லவே மாட்டேங்கிறாங்க. நானும் எப்படி இல்லாமோ கூப்பிட்டு பார்த்துட்டேன், மேடம்னு கூப்பிட்டேன், சிஸ்டர்னு கூப்பிட்டேன், கோவம் தான் படுதே தவிர பேரை சொல்ல மாட்டேங்குது அந்த பொண்ணு. நான் என்ன பண்ணட்டும் சீனியர்? டேய் நீ போய் அவள் பேரை கேட்டு வந்தால் தாண்டா உன் புக்கை நான் கொடுப்போம். போடா போய் கேட்டு வாடா. இது என்னடா புது வம்பா போச்சு, இவனுங்க புக்கை வேற வாங்கி வச்சுட்டானுங்க.